ஷோடசைதானி நாமானி யః படேத் ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா. ஷோடசைதானி நாமானி அப்படின்னா பதினாறு நாமங்கள். எஃப் படேத் ஸ்ருணுயாதபி, எப்போ நம்ம வந்து அதை பட்டனம் பண்ணுறோமோ, அப்படியாவது நம்ம எப்போ அதை சொல்கிறோமோ அந்த டைமில் வித்தையை ஆரம்பிக்கும் போது, விவாகம் பண்ணும்போது, பிரவேசே அப்படின்னா கிரகப்பிரவேசத்தில், நிர்கமே ததா, இந்த மாதிரி அதே அதே மாதிரி எந்த மாதிரி காரியங்கள் நம்ம பண்ணாலும் அந்த விஷயத்தில் விக்னம் வரவே வராது. அந்த மாதிரி ஆகணும்னா நம்ம இந்த விக்னேஸ்வரரோட பதினாறு நாமங்கள் சொல்லி ஆகணும். அதாவது ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணிகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கணாதிபாய நமஹ, ஓம் தூம்ரகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் சர்வசித்திப்பிரதாயகாய நமஹ.